ஃபுல்லா பாசியால மூடப்பட்ட மாதிரி தான் இருக்குது. இது கேட்கவே நல்லா இருக்குது. இந்த நெல்மணிகள் காத்துக்கு அங்கே மிஞ்சியம். இது வந்து அந்த நெற்கதிர்கள். இந்த இதால தான் வந்து துறந்து விடி எங்கட புலம்பெயர் தமிழர்கள் என்ற உதவியோட தான் இந்த
ஒரு அபாயம் இருக்கு. அதான் அந்த போட்டில் போட்டிருக்கு. ஸோ இதில்
இப்ப ஒரு ரெண்டு கிழமையில அறுவடை செய்வின.
ஸோ வணக்க நண்பர்களே, நாங்கள் இப்போ நிற்கிற பகுதி எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டை என்ற பகுதியில் இருக்கிற ஒரு வளவில் குளத்தை இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதான் அந்த வளவில் குளத்தின் முற்பகுதி. முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அத்திவார கல் இருக்கு. ஏனெண்டா இது இப்போ கட்டினது சம்ம சம்பந்தமாக அதில் ஒரு கல் இருக்கு. வாங்க அந்த கல்லை போய் பார்க்கலாம். இருக்கா பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ரெண்டு மொழிலாம் இருக்கு. ஸோ இங்கிலீஷில் எழுதையில தமிழ்லையும் சிங்களத்துலையும் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த குளத்தின் பேர் எழுதியிருக்காரு முதலாவது. அதாவது வட்டுக்கோட்டை தென்மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரு வளவில் குளம் தான். புனரமைப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சரியா? ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் போட்டிருக்கு. ஆர்டிட்ட பேர்ல எல்லாம் மேயர் ஜெனரல் இந்த தலைமையில இது அமைக்கப்பட்டிருக்கு. இது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு கல் இருக்கு. ஸோ அதையும் போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அங்கே அதில் இப்போ பார்த்தீங்கன்னா இதுல அந்த குளத்துல மூழ்கிற அபாயம் இருக்கு. அதான் அந்த போட்டில் போட்டிருக்கு. ஸோ இதுல இறங்க வர தவிர்த்து கொள்ளணும். ஏனென்னா மூழ்கிற அபாய அபாயம் இருக்கு.
ரெண்டாவது கல்வெட்டுல பாத்தீங்கன்னா ஆர் இதை கட்டு வச்சது, மற்றது ஆர் வந்து இதை திறந்து வச்சது இந்த குளத்தை வந்து என்று சொல்லி இதுல போட்டிருக்குது. ஆராட்ட உதவியோட இந்த குளம் வந்து கட்டு வைக்கப்பட்டது அல்லது புனரமைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லி இருக்குது. வட்டு தென்மேற்கு கமக்காரர் அமைப்பு மற்றும் நண்பர்கள் அமைப்பு என்று சொல்ற அமைப்பால வந்து இது வந்து இந்த குளம் வந்து புனரமைக்கப்பட்டிருக்கு. மற்றது வந்து பொதுவா எங்கட புலம்பெயர் தமிழர்கள் என்ற உதவியோட தான் இந்த குளம் வந்து மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன், சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகள்ல இருந்து எங்களோட தமிழ் வாழ் உறவுகள்ல இருந்து சில உதவிகளை பெற்று தான் இந்த குளத்தை வந்து புனரமைப்பு செய்திருக்கிறோம். வாங்க நாங்கள் இன்னும் போய் உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதான் அந்த தண்ணி தண்ணி வார பாதை. அதால அந்த தண்ணி வந்து அந்த பாலத்துக்குள்ளால இதுக்கு ஃபுல்லா இந்த குளத்துக்குள்ள வந்து நிரம்பும்.
இதுல இருக்கிற இந்த குளத்தண்ணியத்தை மோட்டார் பம்பிகளை பயன்படுத்தி இங்கால இருக்கிற வயல்வெளிகளுக்கு நீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னா நெல் பார்த்தீங்கன்னா வளர்ந்து கொண்டிருக்குது. ஸோ கொஞ்ச காலங்கள்ல அறுவடை செய்யற மாதிரி இந்த நெல் வளருது. நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம் இன்னும் மேல.
கிட்டத்தட்ட நீங்க உங்களோட கண்ணு கட்டின தூரம் வரையும் ஃபுல்லா வந்து வயல்காணிகளாம் காணப்படுது. சில வயல்காணிகள் வந்து இப்போ நெல் அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்குது. எல்லாம் அறுவடைக்கு இப்போ ஒரு ரெண்டு கிழமையில அறுவடை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஃபுல்லா நிறைய உழவர்கள் வந்து விவசாயிகள் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கணும் இந்த வயல்களில். நிறைய பறவைகள் எல்லாம் பறந்து திரியுது. இதான் குளம். இப்போ நாங்கள் இந்த குளக்கரையால் கனதூரம் நடந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டருக்குள்ள உள்ள வந்துட்டோம். இது பெரிய குளம் அண்டு இல்லை, ஒரு சின்ன குளம் தான். இடையிடையக்க வந்து தாமரைகள் இலைகள் எல்லாம் இருக்குது, சின்ன சின்ன.
குறிப்பா இந்த குளம் பலருக்கு தெரியாது, இந்த வட்டுக்குட்டியில் இருக்குன்னு தெரியாது. குறிப்பா ஒரு ரெண்டு குளங்கள்லாம் இருக்குது. ஒன்று வளவில் குளமும் மற்றது உப்பு வயல் குளம் மட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் நாங்கள் உப்பு வயல் குளத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்த வீடியோ
இது சுத்தி பாத்தீங்கன்னா இந்த குளக்கரையை சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடையிடையே மரங்கள் நடப்பட்டிருக்குது இந்த குளக்கரையில. எனக்கு முன்னுக்கு சின்ன ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று இருக்கு. இந்த இதால தான் வந்து துறந்து பிடிக்கணும். துறந்து விட்டு இந்த வயல்களுக்கு வந்து தண்ணி போற இடம். பாத்தீங்கன்னா தெரியும். நான் நினைச்சேன் தூரம் நின்று பார்க்க ஒரு கிணறு மாதிரி ஒரு அமைப்பு மாதிரி இருந்துச்சு. ஆனா இதால தண்ணி வந்து திறந்த மதவு மாதிரி முந்தி மதவு இருக்கு, சின்ன மதவு திறந்து விட்டு தான் தண்ணி போகும். அதே மாதிரி இந்தியாவில இருக்கிற அவ்வளவு வயல் காணிகளுக்கும் இந்த மதவு மூலம் தான் தண்ணி போகும்.
இங்கால ஒரு வட்ட ஷேப்ல இருக்கு, ஆழமா இருக்கு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குடிநீர் குடிநீர் குடிநீருக்காண்டி இதை யூஸ் பண்றதுல இது இந்த குளம் தானே, குளம் இருக்கிற வழியா.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வயல்கள் எல்லாம் வெட்டக்கூடிய மாதிரி அந்த போய் இந்த இதாண்டி போய் கிடக்குது, கீழே சரிஞ்சபடியே கிடக்குது. இது வந்து அந்த நெற்கதிர்கள். ஒரு ஒரு நெற்கதிரை நான் பிடிங்கி வச்சுக்கேன் பாருங்க, நெல் மணிகள் என்று சொல்றத. இதாலேயும் வந்து இந்த வயலுக்கு தண்ணி விடக்கூடிய ஒரு பாதை தான். அப்படி அந்த பாதையால் தண்ணி போய் எல்லா வயலுக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த குளத்துல பெருசாக தண்ணி இல்லை, குளத்துல பெருசாக தண்ணி இல்லை. அதனால இந்த இதால் ஃபுல்லாக வந்து தண்ணி இருக்கிற மழை காலங்களில் வந்து இந்த வாய்க்கால் ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருக்கும். மேலே தேக்க மரம் எல்லாம் இருக்குது. இதில் தேக்க மரத்துக்கெல்லாம் இதில் வந்து இளைப்பாறலாம், நல்ல நிழல் இருக்குது. இப்போ வந்து இந்த குளத்தின் மறுகரைக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த நாங்கள் வந்த அந்த ரோட் அங்கே அந்த நீல கலர் கேட்டுக்கு பக்கத்தில் தெரியுது. இப்போ நாங்கள் குளத்தின் பின் பக்கத்துக்கு வந்துட்டோம். இங்கால நெல் நிறைய விவசாய நிலங்கள் எல்லாம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்கு இந்த வயல்களில். வயல் இந்த காத்துக்கு இந்த நெல்மணிகள்ன்ற சத்தம் ஒரு நல்ல ரிதமாக இருக்குது, கேட்கவே நல்லா இருக்குது. இந்த நெல்மணிகள் காத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அசைஞ்சு கொண்டு இருக்குது. மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. இதில் இதில் மாடுகள் பக்கத்தில் தான் நிற்கிது. நெல்லுகளை சாப்பிடுமோன்னு எனக்கு தெரியல. சில பேர் நெல்லுகளை சாப்பிடும், சில பேர் நெல்லுகளை இதாண்டும். இது புட்களை மட்டும்தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாகவே வயல்வெளி தான்.
பெரிய மீன் நிக்குது. மீனா பாம்பா? அது பாம்பு மாதிரி இருக்கிற ஒரு மீன் இருக்கு.
அந்த கிணத்துக்கு ஒரு முரல் மீன் நிற்கிது உள்ளுக்கு. பார்க்க அழகா இருக்குது, பார்க்க நீந்தி கொண்டு தெரியுது. என்னென்னு தெரியல எனக்கு, முரல் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, செட்டையெல்லாம் இருக்குது இதுக்கு. காணிக்க இருக்கிற ஒரு கிணறு, பழைய கிணறு தான், பழைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கிணறு. ஃபுல்லாகவே இஞ்சால வயல் நிலங்கள்லாம் இருக்குது. தூர தூரத்தில் நிறைய பனைகள் எல்லாம் நிற்குது நிறைய. இங்கால சில காணி வந்து இப்போதான் உழுது விடப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இங்கால அறுவடை முடிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இங்கால சில காணிகள் வந்து உழுது உழுது கிடக்கு. இதுக்குள்ள இங்கால காணிக்குள்ள வந்து இதுக்கு ஃபுல்லாகவே வெங்காயங்கள் நடப்பட்டிருக்கு. ஃபுல்லாக லே பாத்தி பாத்தி மாதிரி கட்டி வெங்காயங்கள் நட்டிருக்கு. எனக்கு இந்த விவசாயத்தை பற்றி கொஞ்சம் பெருசாக தெரியாது அவ்வளோ உண்டு. இதில் சின்ன சின்ன மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. ஒரு சுகமான இதாக இருக்குது, நிற்கிறதே ஒரு இதமாக இருக்குது. இயற்கையோட வாழ்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் பச்சை பசையிலேருந்து நல்ல வெயில் அனுப்ப இந்த வெயிலுக்குள்ளேயும் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து பச்சை பசையிலேருந்து பின்னுக்கு இருக்குது. மற்றது இந்த சத்தம் எல்லாம் நல்லா இருக்கு. இந்த குளத்துக்கு நடுவில் ஒரு சிறிய கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு வந்து ஃபுல்லாக வந்து பாசியால் மூடப்பட்டு இருக்குது. மேலே வந்து அந்த கிணறு இருக்கிறதே தெரியல வடிவா, ஃபுல்லாக பாசியால் மூடப்பட்ட மாதிரி தான் இருக்குது.
தண்ணி மேல் மட்டத்துக்கு மட்டும் தண்ணி நிக்குது இதுல. இப்போ ஒரு குள குளத்தின் கட்டு குளக்கரை குளக்கட்டின் மேட்டு பகுதியில நான் நிற்கிறேன். இதான் இந்த குளம். இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன்,
அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு அங்கே புதுசாக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இதே மாதிரி இன்னொரு புது புது வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
பாய்.